வணக்கம் மன்னாஜி உங்களை எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன சொல்கிறது ஊசி கட்சியின்ற விண்ணப்பம் அதாவது வேட்புமனு நிராகரிப்பு தொடர்பான பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு அது சம்பந்தமாக ஒரு கருத்து என்ன அதாவது எங்களோடய வேட்புமனு தாக்கல் நாங்கள் ஜாப்பான கச்சேரிக்கு செய்ய போகும்போது எங்களோடய வேட்புமனு தாக்கல் நாங்கள் உள்ளே வந்து கிளியர் பண்ணித்தான் அதில் ஏதாவது தவறுகள் ஏதாவது சைனுகள் இல்லாட்டி ஃபோட்டோ காப்பிகள் இல்லாட்டி ஜேப்பிட்ட சைன்கள் இதெல்லாம் இருக்குன்னு நாங்கள் வந்து உறுதிப்படுத்தி தான் நாங்கள் கையளிக்கிறது எங்கள் கச்சேரியில் கையளிச்ச பின்னாடி எங்கள வந்து சாவர்ச்சேரி வேட்புமனுவும் கொடியா வேட்புமனு தாக்கல் இதை வந்து சரியாயிருக்கு ஆனால் திட்டமிட்டு இதை வந்து எங்களுடைய வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறேன் எங்களோட வேட்புமனு தாக்கல் இல்லை எங்கள் தவறும் இல்லை அதாவது நாங்கள் ஒரு வேட்புமனு தாக்கல வந்து கொண்டு நாங்கள் செயல்படுத்த போவதற்குள்ள எங்களோடய கச்சேரிக்குள்ளே எங்களோடய ஆஃபீஸ் மாதிரி நாங்கள் இருக்கிறோம் அவையிட்ட கொடுத்து எங்களை எங்களோட எங்கட இதெல்லாம் சரியானு பார்க்கறதுக்கு அவை அவையால் வந்து நான் தெரிவு செய்யப்பட்டு எல்லாம் ஃபைனலாக ஓகே இல்லை என்று தவறும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒன்றா கையளி நாங்கள் கையளிச்சா இருக்கிறாங்க நாங்கள் எங்களுக்கு சொன்னது ஒன்றரைக்கு வாங்குவோம் நாங்கள் ஒன்றரைக்கு வெளியால் போய் தேர்தலுக்கு சா சாப்பிட்டுட்டு ஒன்றரைக்கு போகிறோம் ஒன்றரை போனாங்கள் ரெண்டரை மூன்றரை நாலரை அஞ்சரை ஆறரை ஏழரை எட்டரை ஒன்பதரை ஒன்பதரைக்கு எங்களோட சாமச்சேரி பிரதேச சபை முதலாக அறிவிக்கப்படுகிறது விஜயகண்ட் ரெண்டாவது சாமச்சேரி நகராட்சி மன்றமும் விஜயகண்ட் அறிவிக்கும் அப்போ இந்த இதை இதை வந்து நாங்கள் வந்து அசாங்க அதை கேட்கும்போது அவர் ஒரு சும்மா ஒரு அவர் சொன்ன ஒரு அந்த குற்றச்சாட்டு ஒன்றுமே அதை ஆரம்பிக்கிறது அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் தென்பராஜி நகர சபை இதையும் பிரதேச சபை இதுக்காகவும் நாங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்வோம் வழக்கு தாக்கல் செய்து அதை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அங்கே எலக்ஷன் நடக்காது அதுக்கப்புறம் அந்த அந்த அதை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி அதை நாங்கள் திரு திருப்பிட்டு இதுதான் எங்களோட உறுதியான

பதினாறாம் தேதி எங்களோட நீங்கள் வந்து உங்க மோதிரத்துக்கு பாயம் உங்களுக்கு

அதை நாங்கள் போஸ்ட் பண்ணி மாதம் ஆடி முயற்கெடுப்போம் அதை அந்த அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வழக்கப்போட்டு அந்த பல்வேறு துறையும் வெட்டி பிரதேசம் பிரதேசத்தையும் உட்பட சில இடங்களுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அங்கே சரியான தரவுகள் கொடுக்கப்பட்டதால் வழங்கப்பட்டிருக்காங்க அந்த அந்த தர அந்த தரவுகளை பற்றி அது அது அங்கே இருக்கிற தரவுகள் அதை வழக்கு போடுறலாம் இல்லையான்றத வந்து அது ரொம்ப முடிவெடுத்துக்கொள்கிறார் இப்போ எங்களுக்கு இப்போ கிடைச்ச செய்தி செய்தியின்படி உங்களுக்கு நான் நாங்கள் இப்போ உறுதிப்படுத்த செய்தியை மட்டுந்தான் உங்களுக்கு தரையும் இது ஓகே ஊகமான செய்தி செய்தியை நான் தர மாட்டேன் ஓகே சாவச்செய்தியும் கொடி ஆவறதுக்கும் நாங்கள் வழக்கு போடுறது உறுதியாக அப்போ வவுனியா முல்லைத்தீவு அந்த இடமெல்லாம் இப்படி உங்களுக்கு அதுக்கான அனுமதி எல்லாம் கிடைக்கிட்டா அங்கேயும் வந்து அங்கே அமெரிந்த அங்கல்லாருக்கான க தரிசனையை இப்போ அதுக்கான வழக்கு அதை போடுறது போடாத பற்றி கம்பளோட கலந்து ஆலோசித்து

இல்ல தேர்தாணையம் கேட்ட சட்டத்துக்கு இன்னங்க அனைத்தையும் நாங்கள் சமர்ப்பிச்சினாங்க அப்போ நாங்கள் இதை வந்து நீ வழக்கு போட்டு பாதாடுவோம் பாதாடி மீட்டெடுப்போம்ங்கிற பகுதி அது தாவஜிரியையும் கொடியாவத்தையும் கொடியாமத்தையும் மீட்டெடுக்கிறதுல உறுதியாயிருச்சு ஊசி கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகள் வந்து அஞ்சாதிக்காமல் அனுமதிக்கப்பட்டிருக்கு யாழ் மாவட்டத்துக்குள்ளே வந்து மரமராஜி பரிசு நகரசபை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு

பொழுது வழக்குறதை உறுதிப்படுத்திக்கிறது அப்போ இதுவரைக்கும் மீடியாக்களுக்கு வந்த தகவலெல்லாம் எல்லாம் சிலது பொய் தகவல் அதாவது என்னென்ன மாதிரி வதந்திகளை உள்வாங்கி வழியில விட்டு ஊசி கட்சியை தாங்க டிஜெக்ட் பண்ணணும் சரியா என்று காட்டுறதுக்காக எடுக்கப்படுற முடிவுகள் அனைத்தும் உண்மையாகாது நாங்களும் சில தவறுகள் நாங்களும் தவறான தகவல்கள் வெளியிட்டு இருக்கோம் மக்களுக்கு இதில் சொல்லி அதை நான் அப்புக்கொண்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு அதன் அடிப்படையிலாம் இதை கேட்கிறோம் தெளிவாக உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தொகுதிகள் மீண்டும் இருக்க சொல்லிடுங்க எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட மாவட்டத்தில் கல்லடுத்துறை வருத்த வடமராஜி பகுதியில் வருத்தத்துறை நகரசபை எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அடுத்தது வன்னியில் துணுக்காய் பாண்டியங்குளம் இந்த ரெண்டுக்கும் அனுமதிக்க அனுமதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஊசி சின்னம் வழங்கப்பட்டாச்சு ரைட் தான் உங்களுக்கு உறுதியான உண்மையான செய்தி